இதை இதை பார்த்து வாங்கினார் படம் அவரு அவர் முழு படம் பார்த்துட்டு அவருக்கு ரொம்ப பிடிச்சது மொமெண்ட்னு எப்படி சொல்கிறது எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி பிடிச்சிது நிறையா விஷயங்கள் வந்து இதில் இன்னைக்கு எல்லார்கிட்டையும் பேசுனது தான் வந்து எங்கிட்டையும் பேசினாரு அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஒவ்வொருத்தரோட நடிப்பும் இமோஷன்ஸும் மியூசிக்கும் அது வந்து ரொம்ப அவருக்கு கனெக்டடாக இருந்தது அதுதான் காரணம் இந்த எஸ்கே ப்ரொடக்ஷன் உள்ளே வந்த பிறகு உங்கள் பணநிலை மனநிலை எப்படி மாறினதா எப்படி இருந்தது பனநிலை மனநிலையா ஏன்னா ஒரு ஒரு சாதாரண டைரக்டரு இவ்வளோ டெக்னிக்கலாம் கேட்டிங்கன்னா புரியல எனக்கு மனநிலையா சந்தோஷமா இருக்குதுங்க ஒரு படத்தை எடுக்கிறோம் அந்த படம் வந்து பரவாயில்ல போய் எல்லாத்துக்கும் பாத்துறோம் ஏன்னா பெரிய சிக்கல் என்னென்னா இப்ப மதுபான கடையில் என்னோட அனுபவம் படம் நல்லா இருக்குது ஆனால் எங்கே போய் பார்க்கறதுன்னு தெரியலன்னு கேட்டுட்டு இருந்தாங்க இந்த படத்தை பார்த்துருவாங்க அப்புறம் நல்லா இருக்கு நல்லா இல்லைங்கிறது அவங்க சொல்லலாம் பார்க்காமே யார் பாராட்டினாலும் அது வருத்தமாக தான் இருக்குது திட்டினாலும் வருத்தமாக தான் இருக்குது அதனால் இந்த தடவை எல்லோரும் பார்த்துருவாங்க அதனால் அந்த வகையில் மகிழ்ச்சியாக தான் இருக்கிறேன் எல்லாரும் பார்த்துட்டா பணநிலை நல்லாயிருங்கய்யா சார் டேரக்டர் சார் அதே மாதிரி இப்போ உள்ள பசங்களாம் இங்கே யாரோ பேசுகிறப்ப சொன்னாங்க இந்த சைடில் ரெண்டு வீல் வச்ச சைக்கிளில் போகிற பசங்களாக இருக்காங்க குரங்கு படங்கிற டைட்டில் இப்போ நம்மளை மாதிரி ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு நல்லாவே பிடிக்கும் எனக்கும் படம் ரொம்ப பிடிச்சிருந்தது நம்ம பசங்க இந்த படத்தை பார்க்குறது எந்த அளவுக்கு இருக்கும் இப்போ நம்ம தான் கூட்டுக்கோ போகிறோம் அது வேற விஷயம் ஆனால் வேற ஏதாவது டைட்டில் இருந்தால் இன்னும் அவங்கள ரீச் பண்ணியிருக்குமே அப்படிங்கிறது கேள்வி ஐயா அது வந்து நம்மெல்லாம் நம்ம பசங்கிட்ட சொல்றதுக்காகவே எடுக்கப்பட்ட படம் தான் நான் எப்படி சைக்கிள் ஓட்டினேன்னு இப்போ நமக்கு என்னென்னா நம்ம பசங்களுக்கு எது சொன்னாலும் அவங்களுக்கு புரியவே மாட்டேங்குது அது வந்து நான் இந்த ப்ரொடக்ஷன்லேயே ஷூட்டிங்லேயே பார்த்தேன் படத்துலையே ரொம்ப கஷ்டமாக இருந்த விஷயம் வந்து எல்லாம் கேட்பாங்க எவ்வளோ கஷ்டப்பட்டீங்கன்னு இந்த அஞ்சு பேருக்கு அந்த காலகட்டத்தை புரிய வைக்கிறது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது அதுக்கு நான் ஒரு டூல் கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கேன் இப்போ நீங்கள் வந்து நாங்கள்லாம் எப்படி வாழ்ந்தோம் தெரியுமா நாங்கள் எப்படி கஷ்டப்பட்டோம் தெரியுமான்னு சும்மா வாயில சொல்லாமல் இந்த படத்தை காமிச்சிங்கன்னு வச்சுங்க ஓஹோ நல்ல வேலை அந்த வருஷம் அப்போல்லாம் நம்ம இல்லை அப்படின்னு அவங்க நினச்சிப்பாங்க நம்மளை வந்து சந்தோஷமாக வைப்பாங்க பரவாயில்ல இதெல்லாம் தாண்டி வந்து நம்மளை எவ்வளோ நல்லா வச்சுருக்குறாங்கன்றது கண்டிப்பாக அதே மாதிரி நம்ம ராசி அவர் வந்து ரெண்டு மூணு படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்காரு அதை விட இந்த கதை இந்த படம் வெற்றி பெற்றிருக்குது என்ன கேட்டால் நான் சொல்லுவேன் அவர்கிட்ட அதை ஆனால் அவர் மேடைய பேசுகிறப்போ என் பையன் இப்போ நியூயார்க்கில் இருக்கான் ஆனால் நான் இன்னமும் வறுமையில் இருக்கேன் அப்படின்னாரு இப்போ சிவகார்த்திகேன் படத்துக்குள்ளார வந்திருக்கிறாரு ஐயாயிரம் அப்போவே விடனில் வாங்கினதான் சொன்னார் நீங்கள் இன்னும் சன்மானங்கள் இதெல்லாம் என்ன ஏன்னா சிவகார்த்திகேன் வர இப்போ வந்திருக்கிறார் இல்லையா ஐயா அவர் சைக்கிள் வாங்கி கொடுக்குறப்போ வறுமையில் இருந்தாருங்க இப்போ வறுமையில் அவர் சொன்னார் அப்ப அமெரிக்கால பயணம் வச்சுட்டு அவரில் அது ஆக்சுவலாக அவன் அந்த கதையை வந்து கேட்டிருந்தான்னு வச்சிங்களேன் செகண்ட் ஆஃபர் இருக்குது இல்லைங்களா அந்த கதை அங்கேயே முடிஞ்சிருக்கும் அதுக்கப்புறம் ஒரு டிராவல் இருக்குல்ல அந்த இதுக்கு வந்து அவன் தெரியாமல் இருக்கிறது தான் கரெக்டாக இருந்தது அதனால தான் ஆ இல்ல அவனுக்கு ஏன் அவர் சைக்கிள் ஓட்டில் அவருக்கு அதுல பயம் இருக்கிறது தெரிஞ்சிருச்சுன்னா அப்புறம் அவர் அவர்கிட்ட நீ ஒழுங்கானை கேட்கறதுக்கான நியாயமே இல்லாம போயிருது இல்லைங்களா நம்ம வந்து நம்ம அப்பாவை பத்தி எல்லாம் எப்ப நம்ம புரிஞ்சுக்கிறோம்னா நம்ம அப்பா தான் ஸோ வந்து தான் கிளைமேக்ஸ்ல வந்து பையன் தூங்கிட்டு இருக்கிறப்ப அவர் சைக்கிள் வாங்கிட்டு இருக்காரு அவன் கனவுல நினைச்சிட்டு இருக்கிறான் சைக்கிளை பொம்மை சைக்கிள் வச்சுக்கிட்டு அவர் நெஜத்துல வாங்கிட்டுறாரு இதுதான் எல்லா அப்பாவும் பசங்களுக்கு செய்யறாங்க அதனாலதான் அந்த ட்ராவல் அப்படி வந்துருக்குது ஸ்கிரிப்டில் அப்படிதான் நான் கன்சியூ பண்ணிக்கிட்டேன் படத்தை டேரக்ட் சார் இங்கே சார் படம் வந்து யதார்த்தமாக இன்றைக்கி காலகட்டங்களில் எல்லாருமே பசங்க பார்க்கக்கூடிய படமாக எடுத்துருக்கீங்க பட் ஆனால் இது மக்கள்கிட்ட எப்படி கொண்டு போய் ரீச் பண்ண போகிறீங்க ஏன்னா இதே மே மூன்று அரண்மனை ஃபோரும் ரிலீஸ் ஆக போகுது ஸோ அதுக்கும் அதிகமான மக்கள் அதில் வந்து நட்சத்திர பட்டாளங்களாக உள்ள வரதுனால நீங்கள் எப்படி இதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்க போகிறீங்க எப்படி உள்ள வருவாங்க இன்னைக்கு படம் பார்க்கறதுக்கு ஒரு விஜய் அஜித் அந்த மாதிரி இருந்தால் தான் உள்ளே வருவோம் அப்படின்ற இதுதான் சுச்சுவேஷன் தான் போயிட்டு இருக்கு ஏன்னா ரீ ரிலீஸ் படங்கள் தான் இன்னைக்கு ஓடிட்டு இருக்கு தெரியும் இதை எப்படி நீங்கள் ரீச் பண்ணலாம் ஐயா மஞ்சுமோல் பயசில் யாருங்க நடிச்சாங்க பிரேமலூர் நமக்கு யார் தெரியும் காந்தார வந்தப்ப நமக்கு யார தெரியும் அரண்மனை ஃபோர் வெற்றி பெற வாழ்த்துக்கள்ங்க பெரிய மரங்கள் இருக்கிற இடத்துல சிறு செடிகளும் சின்ன சின்ன பூக்கு பூச்செடிகளும் தான் செய்யும் நான் வந்து அந்த மாதிரி பூச்செடி மாதிரி வந்திருக்கோம் கண்டிப்பா நீங்க இருக்கிற நம்பிக்கையில தான் வந்திருக்கிறோம் கரெக்டா சொல்லணும்னா ஆமாம் ஆமா நன்றி நன்றி நடிக்கிறது கஷ்டமானலாம் இல்லை எனக்கு ஷூட்டிங் இல்லாத டைமில் மீடியா சந்திச்சு யாரும் இன்டர்வியூ கொடுத்துட்டு தான் இருக்கேன் இல்லை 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 நான் அதனால தான் என்ன போயிட்ட சொல்லி இன்டர்வியூ கொடுத்தீங்களே நீங்கள் இல்லை இல்லை தான் ஐயா கிட்ட சொல்லிட்டு நான் அந்த ப்ரெஸ் மீட்டு கண்டிப்பாக நான் வரேன் ரொம்ப நாள் ஆச்சு எல்லோரும் மீட் பண்ணிட்டு நான் வரேன் சொல்லிட்டு தான் வந்தேன் ஹீரோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கல்ல இதில் என்ன ஹீரோ மாதிரியா தெரியுது என்ன பார்த்தா ஐயோ அப்படிலாம் இல்லை இது அந்த கதாபாத்திரம் என்ன சொல்லுதோ டைரக்டர் என்ன சொல்கிறாரோ அதை பண்ணுறது தான் அந்த அந்த கதாபாத்திரோட அந்த அந்த நீளம் அளவு இருக்கு இல்லையா அது ஒரு வேளை பெருசாக இருக்கலாம் அவ்வளோதான் மற்றபடி எனக்கு அந்த ஸ்டார் அந்த ஸ்டார் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இல்லை ரொம்ப நன்றி லாஸ்ட் கொஸ்டின் பிரம்மா சார் நீங்கள் தமிழ் சினிமாவில் குழந்தைகளுக்கான படமே வரதில்லை நம்ம வேறு மாதிரி எடுக்கும் அப்படிங்காங்க நம்ம தமிழில் வந்து ரொம்ப கொண்டாடுற படம் வந்து அஞ்சலி அது உங்கள் பார்வையில் குழந்தைகளுக்கான படமா இல்லையா இல்லையா சார் என்ன காரணம் சொல்லு அது குழந்தைங்களுக்கான படம் சொல்ல முடியாது குழந்தைங்கள பற்றின படம் குழந்தைகளை பற்றின படம் நம்ம நிறைய பேர் என்ஜாய் பண்ணாங்க அதில் என்னென்னா நிறைய குழந்தைகள் இருந்தாங்க அந்த குழந்தைங்களோட குழந்தைங்களா பார்த்து என்ஜாய் பண்ணுறது நிறைய குழந்தைகள் குழந்தைகளும் நம்ம இருந்தோம் அப்போ அந்த டைமில் அப்போ போய் பார்த்தோம் ஆனால் குழந்தைகள் பார்த்து என்ஜாய் பண்ணுறதுக்கான படங்கள் ஏகப்பட்ட படங்கள் இருக்குது அதாவது தமிழில் இல்லாத மற்ற மொழிகளில் இப்போ நீங்கள் அனிமேஷன் மூவிஸாக மட்டும் இல்லாமல் ரியல் கேரக்டர்ஸை வச்சு நடிக்கக்கூடிய படங்கள்லாம் ரொம்ப நிறைய நல்ல நல்ல படங்கள் இருக்குது லிட்டில் மிஸ் சன்ஷைன்னு ஒரு ஃபில்ம் இருக்குது அதாவது நீ எதுவாக இருந்தாலும் சரி உன்னுடைய தகுதி என்னவா இருந்தாலும் சரி பார்ட்டிசிபேஷன் முக்கியன்றத பற்றின ஒரு படம் அது ஸோ இது மாதிரி நிறைய படங்கள் மற்ற மொழிகளில் நிறைய வந்துக்கிட்டு இருக்குது நம்ம மொழிகளையும் வரணும் அப்படிங்கிறத நோக்கம் அதாவது இந்த வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய தேவை இருக்குது குழந்தைகளுக்கான படம்னு ஒன்று இருக்குது குழந்தைகளை பற்றிய படங்கள்னு ஒன்று இருக்குது அதனால நம்ம குழந்தைங்களுக்கான படங்கள் நம்ம நிறைய கொடுக்குதுன்னு சொல்ல போகலாம் அது ஒரு தேவையாக இருக்கிறது மட்டும் இல்லை கமர்ஷியலாக அதுக்கான ஒரு பெரிய பொட்டன்ஷியலும் இருக்குது அது நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கின்றிருக்கு ஏன்னா குழந்தைங்க அவ்வளோ பெரிய மார்க்கெட்டு இந்த ப்ராடக்ட்டுங்க இல்லை எல்லா ப்ராடக்ட்டுக்கும் அப்படியே ஒரு கம்யூனிட்டியாக பார்த்தாலுமே கூட அதுக்கு ஒரு பெரிய மார்க்கெட் இருக்குது அந்த வகையிலே நம்ம நிறைய குழந்தைங்களுக்கான படங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து சார் அது கொங்கு தமிழ் அந்த படத்துக்கு ஏன்னா ராசி அழப்பன் கதை இல்லை கொங்கு கொங்கு தமிழாக எனக்கு தெரியல ஏன் தேர்ந்தெடுத்தீங்க ரொம்ப நல்லா இருந்தது ஆனால் அந்த ஹெச்ஆச்சாங்கிறது அது ஹெச் எக்ஸ்ட்ராங்கிற மீனிங் புரியாது நாங்கள் படித்தா எனக்கு கொஞ்சம் புரியும்னு வச்சுக்கோங்களேன் அந்த மாதிரி வார்த்தைகளுக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவாக இருந்திருந்தால் இன்னும் நல்லா ரீச் ஆகுமே ஆனால் கொங்கு தமிழ் பிரமாதமாக இருக்குது அந்த நெசவு அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது ஏன் அந்த இடத்து தேர்ந்தெடுத்தீங்க கதைக்கெல்லாம் தான் அது நான் பிறந்து வளர்ந்த ஏரியா எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது அதை நீங்கள் ஏற்கனவே ரசிச்சு இருந்ததுனால அது ஒர்க் ஆகும்னு சொல்லி தான் எடுத்தாங்க இல்லை பொதுவாகவே நான் அது ஒரு ஒரு ரெஃபரன்ஸ் மட்டும் இல்லை பாக்யராஜ் சார் படத்தில் வந்ததே ரெஃபரன்ஸ் தான் ரியலிஸ்டிக்காக நம்ம ஊர்களில் எல்லாரும் பெ பெரும்பான்மையானவர்கள் மில்ட்ரியிலேருந்து வந்தவங்க நிறைய கிராமங்களில் வந்து சைக்கிள் கடை வச்சுருந்தாங்க அதுக்கு காரணம் என்னென்னா அந்த காலகட்டத்துக்கான தொழில்நுட்பம் இருக்கு இல்லையா அதுக்கான டெக்னாலஜியை மிலிட்ரியில் இருந்தவங்களுக்கு அவங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்தாங்க அமெரிக்கன் ஆர்மியிலேருந்து நம்ம இந்தியன் ஆர்மி வரைக்கும் மிலிட்டரியில் இருந்தவங்களுக்கு சைக்கிளை ரிப்பேர் பண்ணுறதுக்கு சைக்கிளை கனெக்ட் பண்ணுறதுக்கு லாக் பண்ணுறதுக்கு அவசரத்துக்கு யூஸ் பண்ணுறதுக்கான ட்ரெயினிங்கை வந்து சுதந்திரத்துக்கு முன்னாடி டைம்லேருந்து கொடுத்தாங்க அதனால் ரிட்டையர் ஆகி வந்த மிலிட்ரிமே நிறையா பேர் ஊரில் வந்து சைக்கிள் கிட்டே தான் வச்சுருந்தாங்க அதோட ஹி அதோடய ரெஃபரன்ஸாக தான் பாகிரராஜ் படத்து பாக்ராஜ் சார் படத்தில் யூஸ் பண்ணியிருந்தார் இந்த படம் எயிட்டிஸ் படங்கிறதுனால அதே லெவலில் வந்திருக்கு நம்ம சினிமாவிலேருந்து பார்த்ததுனால சினிமாவே ரெஃபரன்ஸாக இருக்குது அவ்வளோதான் ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச் அடுத்த ஒரு ஈவெண்ட் இருக்கிறதுனால நமக்கு எல்லோருக்கும் வணக்கம் ஃபர்ஸ்ட் நான் பிரம்மாவுக்கு தான் தேங்க்ஸ் சொல்லணும் ஏன்னா அவர் இல்லைன்னா இந்த ப்ராஜெக்டில் நான் இல்லை ஏன்னா அவர் திடீர்னு கால் பண்ணிவிட்டு ஃப்ரெண்டு ஒருத்தர் ஒரு படம் பண்ணியிருக்காரு நீங்கள் பாருங்கள் அப்படின்னாரு இல்லைங்க நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன் என்ன படம் பண் மியூசிக் பண் இல்லை இல்லை அதான் கிடையாது நீங்கள் சும்மா பாருங்கள் அப்படின்னு தான் சொன்னார் வேறு எதுவுமே சொல்லலை சரி ஓகே நான் படம் பார்த்த உடனே பயங்கரமாக ரொம்ப கனெக்ட் ஆகிடுச்சு தான் இந்த சந்த் நிறைய பேர் சொன்ன மாதிரி ஒரு நம்ம ஒரு மீசம் முளைக்கிறதுக்கு முன்னாடி ஏய் நம்ம பெரிய பையன் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் வந்து சைக்கிள் ஓட்டுறது ஸோ அது அந்த கனெக்டிவிட்டினால்தான் டக்குன்னு நான் பேச ஆரம்பிச்சு அப்புறம் பிரம்மா கிட்ட ரொம்ப முன்னேறம் நான் பேசிகிட்டே இருக்கேன் இல்லைங்க படத்தில் இது நல்லா இருக்குது அது நல்லா இருக்குது அப்படின்னு அப்புறம் அவர் சைலண்ட்டாகவே இருந்தார் அப்புறம் அவர்கிட்ட கேட்டு நீங்கள் நீங்கள் படம் பார்த்துட்டிங்களா அப்படின்னு அவ படம் பார்க்கல என்னார் ஸோ பட் இப்போ பார்த்துட்டாரு பட் பட் ஆனால் இட்ஸ் ஒரு ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு ஒரு ஆக்சிடெண்ட் அவர் எப்படி வேணால் சொல்லலாம் பட் உள்ளே பண்ண பண்ண ஏன்னா சில ப்ராஜெக்ட்ஸ் தான் நம்ம பண்ணும் பொழுது சில நேரம் ஒரு சீன் பண்ணுறோம் அப்படின்னா கரெக்டாக அந்த சீன்லேருந்து நெக்ஸ்ட் டே அந்த சீனில் உட்காடுறோங்கும்போது அந்த சீனில் இருந்து நம்ம ஆரம்பிப்போம் பட் குரங்குபேட்டில் நான் நிறைய தடவை மாட்டிக்கிட்டது என்னென்னா ஒவ்வொருத்தரையும் பண்ணும்போது பின்னாடி இருக்கு முன்னாடி பண்ண சீனோட மியூசிக் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளோவில் பார்த்துக்கிட்டே வரும்போது ஸோ அந்த ஜேர்னி வந்து எனக்கு ஒவ்வொரு தடவை ரிவைன் பண்ணும்பொழுதும் ஸ்டாப் பண்ணவே முடியல ஸோ இட்ஸ் லைக் அது ஒரு கமலக்கண்ணன் கிட்ட கூட சொல்லிகிட்டே இருந்தேன் இல்லைங்க நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி என்ஜாய் பண்ணி பண்ணிகிட்ருக்கேன் ஏன்னா வாகை சுடுவதுக்கப்புறம் இந்த ஒரு ஸ்பேஸ் ஒரு இன்னும் ஒரு வில்லேஜ் பேஸ் சப்ஜெக்டில் சில இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இந்த கைண்ட் ஆஃப் ஒரு ராகம் மியூசிக் இதெல்லாம் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கரெக்டாக அமையலை இதில் எனக்கு ரொம்ப அழகாக அமைஞ்சது அண்ட் அந்த இதுக்கு ஃபஸ்ட்டு நான் இன்ட் இவங்கெல்லாம் இந்த எல்லாத்தோட பர்ஃபாமன்ஸ் காலிவங்க சார் அப்புறம் எல்லாரோட பர்ஃபாமன்ஸு தான் என்னை ப்ராஜெக்ட்குள்ளே இழுத்துச்சு அண்ட் ஐம் ரியலி கிளாட் ஆக்சுவலி அண்ட் சினிமாட்டோகிராஃபி ரொம்ப பிகாஸ் இப்போ ஒருத்தர் சொன்னார் எங்களுக்கு ரொம்ப இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் இருக்குது அப்படின்னு ஸோ அதுக்கு என்ன சொல்கிறது உங்களோட சப்போர்ட் வேணும் அண்ட் இப்போ ரீசெண்ட்லி ரீசெண்ட்லி போஸ்டர் வரும்பொழுது எங்கள் அம்மா பார்த்துட்டு என்ன படம் அப்பா நான் படம் வருது அப்படின்னோடனே ஃபஸ்ட்டு குரங்குப்படலாம் ஓ சிவகார்த்திகேயன் அப்படின்னாங்க ஸோ அந்த ஒரு ஐடி வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு போனஸ் ஒரு பூஸ்ட் மாதிரி எங்களுக்கு ஸோ ஐ ஐ வுட் லைக் டு தேங்க் சிவகார்த்திகேயன் குரு ஆல்சோ அண்ட் இன்னொன்று என்ன ஒரு படம் வந்து பட்ஜெட் அது இன்னும் டீம் எல்லாத்தையுமே தாண்டி படம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா இன்னும் ப பத்திரிகையாளர்கள் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சதுன்னா அதை வந்து கிட்ட கொண்டு போய் கரெக்டாக சேர்த்து நிறையா படமுக்கு நடந்திருக்கு அந்த மேஜிக் அந்த ஒரு நம்பிக்கை தான் எங்களோட ஒரு சின்ன ஒரு த்ரெட்டு ஸோ உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு வேணும் தேங்க்யூ நான் எப்பயுமே சொல்கிற மாதிரி இல்லை இந்த படம் உண்மையிலேயே எனக்கு ரொம்ப முக்கியமான படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த படம் நிறையா கொடுத்துச்சு அதுக்கு முன்னாடி ஒரு நன்றியாக சொல்லியிருந்தேன் ஒரு ஃப்ளோவில் மறந்துடுவோம் எஸ்கே ப்ரொடக்ஷனுக்கும் சிவகார்த்திகிறதுக்கும் ரொம்ப நன்றி எப்போ ஒரு சாதாரணமாக பத்து ரூபாய்க்கு தண்ணி பாட்டில் வாங்கினா கூட என்ன லேபிள் விட்டிருக்குன்னு பார்ப்போம் அந்த மாதிரி உள்ளுக்குள்ளே இருக்கிற ப்ராடக்ட் வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தாலும் மேலே விட்டிருக்கிற லேபிள் ரொம்ப முக்கியம் அந்த வகையில் எஸ்கே ப்ரொடக்ஷனில் ரிலீஸ் ஆகிறது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது எங்கள் டீமுக்கு நான் நம்புகிறேன் இந்த படம் எனக்கு நெரு என்னோட வாழ்க்கையிலே ரொம்ப நெருக்கமான நிறைய விஷயங்களை வந்து தச்சு விட்டுருச்சு நான் தான் ஃபஸ்ட் டைம் அவர் கமலக்கண்ணன் சார் அது அவருக்கும் நன்றி சொல்லிடுறேன் அப்புறம் நன்றி சொல்ல வந்துருப்பார் இந்த படத்தில் வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி ஐயா ஒரு நாள் ஒரு காஃபி ஷாப்பில் அந்த கோவிடுக்கு அப்புறமா மீட் பண்ணலாம் ஒரு ஒரு கதை ஒன்று இருக்குது நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார் அதுக்கு முன்னாடி அவர் அங்கே ஷெட்டில் ஆடும்போது பார்ப்போம் அவ்வளோதான் அப்போ அந்த கதை சொன்னோன்னே எனக்கு அது பயங்கரமாக உள்ளுக்குள்ளே எதோ ஒன்று நம்மளை வச்சு தச்சுக்கிட்டே இருக்குது என்னை உள்ளே சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்குது அதில் ஒரு இன்சிடென்ட் இருக்குது நான் அதை அது பின்னாடி வரும்போது சொல்கிறேன் அப்புறம் இதுலேருந்து படல் வந்து கோவா ஃபெஸ்டிவலில் வந்து ஸ்க்ரீனில் செலக்ட் ஆகி அங்கே வந்து செலக்ட் அதில் ஸ்க்ரீன் பண்ணப்போ ஒரு பயங்கரமான அப்ரிசியேஷன் கிடச்சி அப்புறம் ஒரு ப்ரெஸ் மீட்டு அது மறக்க முடியாது நம்ம நம்ம ஊரில் தான் வந்து இப்படி பேசியிருக்கோன்னா நான் அங்கே நம்ம நமக்கு வந்து வட இந்தியா அவங்களுக்கு வந்து தென்னிந்தியா அப்படி தான் இருக்குது தனித்தனியாக என் இப்போ நம்ம வடக்குனாவே ஹிந்தின்னு தான் நினச்சிட்ருக்கோம் அப்போது நாங்கள் ஒரு அஞ்சு பேர் அந்த ப்ரெஸ் கிளப் எல்லாரும் உட்காந்துருக்கும் போது ஒன்று ஹிந்தியில் பேசுங்க இல்லை இங்கிலீஷில் பேசுங்கன்னு சொல்லி அங்கே அந்த விரிவுராளர் ஏன்னா எப்படி சொல்கிறதுன்னு தெரில அவங்க வந்து சொல்கிறாங்க ஹோஸ்ட் பண்ணுறவங்க அப்போ ஒருத்தர் சொல்கிறாரு ரெண்டுலேயுமே பேச மாட்டேன் நான் மராத்தியில் தான் பேச வேண்டாரு இப்படி சொல்லுவீங்களா அப்படின்ட்டு அவர் உண்மையில கிடச்சியில் அவரோட படத்தை பற்றி மராத்தியில் தான் பேசுனார் அதுக்கப்புறம் நான் தப்பிச்சுக்கிட்டேன் ஓகே நமக்கு ரெண்டுமே வராது அப்போ நான் தமிழில் தான் பேசு நான் சொன்னேன்னு எல்லாரும் அவங்களே கை திருட்டாங்க ஸோ இப்போ எல்லா இடத்துலையும் இருக்குதுன்னு நினைக்கிறேன் நம்ம தான் வடக்கு தெற்குன்னு நினச்சிட்டு இருக்கோம் ஆனால் உள்ளுக்குள்ளே அந்த ஒரு தனியாக அவங்களுக்கு இருக்கிற மொழி மேலே அவங்களுக்கு ஒரு அந்த பிடிப்பு தான் செய்யுது ஸோ அதை நான் அங்கே பார்த்தேன் அப்புறம் ரெக்கார்டு பட் நடந்து போகும்போது இது முடிஞ்சோடனே திருப்பி அடுத்த டீம் வந்து கிடா வந்தது நான் அப்படி போனேன் இல்லை உங்களுக்கு முடிஞ்சிச்சு போங்க நீங்கள் அவ்வளோதான் முடிஞ்சிச்சு அந்த அவங்க இந்த ஹோஸ்ட் சொன்னாங்க இல்லை நான் இந்த படத்துலேயும் நடிச்சிருக்கேன் அப்படி அங்கே ஒரு கன்ஃபியூஷன் ஆகிடுச்சு ஆக்சுவலாக அந்த ஜூரிஸ்லாம் கூப்பிட்டு பாராட்டினாங்க அதாவது நல்ல படங்களாக தேர்ந்தெடுத்துக்கிங்க அப்படின்னு ஆனால் உண்மையிலே சொல்ல போனால் நானாக இதை தேடி இது இப்படி எனக்கு இப்படி பிடிக்கணும் அந்த இடத்துல இப்படி ஒரு பண்ணி அப்படி காட்டிடணும் அப்படின்லாம் நான் பண்ணலை யதார்த்தமாக அவங்க என்னை கூப்பிட்டு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க நான் இந்த இடத்துல வெங்கட் நான் நன்றி சொல்லிக்கிறேன் கிடா டைரெக்டருக்கும் அது மறக்க முடியாத மொமெண்ட்ஸ் அப்புறம் இதுக்குள்ளே இந்த படத்துக்குள்ளே நிறைய இடம் வந்து என்னையும் எங்கள் அப்பாவையும் வந்து கொடுத்துச்சு எங்கள் அப்பா வந்து ஒரு கொத்தனார் அவர் வந்து ஒரு அவரோட சம்பளத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக மிச்சம் வச்சு ஒரு பழைய சைக்கிள் வாங்கி தான் ரெடி பண்ணார் இந்த படத்தில் இருக்கிற மாதிரியே ஒரு சைக்கிள் கடையில் ரொம்ப நாளாக ரிப்பேர் பார்க்காம கிடந்து போன ஒரு சைக்கிளில் ஒரு நூற்றி ஐம்பது ரூபா நினைக்கிறாரு அந்த காசுக்கு வாங்கி தான் அதை ரெடி பண்ணி அப்போ ஐம்பது ரூபா என்னமோ செலவாச்சு அதை ரெடி பண்ணி அதில் தான் நாங்கள் சைக்கிள் கற்றுக்கிட்டோம் அதுக்கு முன்னாடி வாடகை சைக்கிள் அதுக்கப்புறம் தான் வாடகை சைக்கிள் எடுத்தோம் வாடகை சைக்கிள் ஓட்டத்துலன்னு கொடுக்க மாட்டாங்க எனக்கு கீழே போட்டு உடைச்சுட்டு இந்த சைக்கிளில் பழகிட்டு அதுக்கப்புறம் வாடகை சைக்கிள் எடுத்துலாம் ஓட்டணும் அது இல்லாமல் நிறைய அனுபவம் வந்து எங்களுக்குள்ளே இந்த கதைக்குள்ளே என்னை வந்து கோர்த்து தைச்சிச்சு அதில் இன்னும் மறக்க முடியாத ஒன்று வந்து நான் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த சீன் சொல்லாமதில ஓகே சொல்கிறேன் அந்த பையனை அக்கா வீட்டிலேருந்து கூப்பிட்டு வரம்பு வீட்டிலேருந்து அந்த பையனை வந்து கூப்பிட்டு வரும்போது ஒரு குச்சியை அப்படி உடச்சிட்டு அப்படி அடித்து அடிச்சு மாதிரி ஒன்று இருக்கும் இது வந்து எனக்கு நடந்தது அப்போ ஸ்கூலுக்கு போகிறதுக்கு காசு கொடுக்குறதா தான் டெய்லி ஸ்கூலுக்கு போகிறதுக்கு பத்து காசு கொடுப்பாங்க எங்கள் வீட்டில் அது எதாவது வாங்கிக்கிறதுக்கு அந்த மாதிரி நானும் என்னன்னு ஏன்னா எனக்கு அப்போது நான் ஒன்றாவது ரெண்டாவது படிக்கிறேன் அப்போ எனக்கு வந்து தனியாக ஸ்கூலுக்கு போக முடியாது ஏன்னா எங்கள் ஊர்லேருந்து புலமோட்டைன்னு ஒரு இன்னொரு ஊருக்கு போனோம் ஸ்கூலுக்கு எங்கள் ஊரில் ஸ்கூல் கிடையாது அப்போ நடந்து போகணும் ஒரு எல்லாம் கிராஸ் பண்ணி கம்மா இருக்கிற ஒரு மெல்லாம் போனால் தனியாக போகிறதுக்கு பயமாக இருக்குன்ட்டு இப்போ எங்கள் அண்ணனோட துணையோட தான் நான் வந்து அந்த ஸ்கூலுக்கு போயணும் இது வந்து வேறு வழியே இல்லை இப்போ என்னென்னா அன்னைக்கு வந்து எங்கள் அப்பா வந்து காசு கொடுக்கல இல்லை சில்லறை இல்லை போ அன்னைக்கு ஒரு நாளைக்கு போங்க நாளைக்கு பார்த்துக்கலான்ட்டார் இப்போது இவர் வந்து நீ போய் அந்த ரெண்டு பத்து காசை வாங்கிட்டு வந்தோம் உன்னை கூட்டிகிட்டு போவேன் விட்டுட்டு போயிடுவான்ட்டார் சரி ஒரு வழி திருப்பி போய் எங்கள் அப்பாட்ட இந்த மாதிரி சொல்லிட்டான் நீ அந்த பத்து ரெண்டு பேரும் கொடுத்தா தான் நாங்கள் போவோம் அவர் சொன்ன மாதிரி நான் சொன்னோன்னே அங்கேருந்து அந்த துண்டு அந்த போட்டிருக்கிற துண்டு அவர் எப்போயுமே துண்டு போட்டுப்பார் எங்கள் அப்பா ஸோ அந்த துண்டு எடுத்துக்கிட்டு விரட்டினார் அப்படியே விரட்டும் போதே ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோமீட்டர் இருப்பாங்க அங்கே பிடிச்ச ஓட்டம் ஸ்கூல் கேட்டு வரைக்கும் திரும்பி பார்க்காம மாதிரி ஓடணும் அப்போ ஒரு வந்து அந்த ஓட்டத்துக்கு காரணம் வந்து பின்னாடி வந்து துத்தி செடின்னு ஒரு செடி இருக்கும் அந்த செடியை உடைச்சி அந்த குச்சி எடுத்துகிட்டு விரட்டினார் பாருங்கள் அதில் அடித்தா பயங்கரமாக வலிக்கும் ஆனால் அவர் அடிக்கல எடுத்து உடைச்ச உடனே பிடிச்ச ஓட்டம் தான் மூணு கிலோமீட்டர் தாண்டி ஸ்கூல் கேட்டில் போய் தான் நின்றான் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த படம் வந்து என்னை தேய்ச்சி வச்சு தச்சு வச்சிருச்சு உள்ள அப்படி தான் எங்கள் அப்பா வீட்டில் இருந்த ஒரு சின்ன சின்ன குணாதிசயங்கள்லாம் இதுலேயும் தெரிஞ்சுருந்தாங்க நினைக்கிறேன் அப்புறமா பார்த்தா எங்கள் அப்பா எனக்கு ஒரு டீனேஜ்லாம் வந்ததுக்கு அப்புறம் எங்கள் அப்பா ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிட்டார் ஃப்ரெண்டுனா பயங்கர ஜாலியான ஃப்ரெண்ட் ஆகிட்டார் ஸோ அப்படியும் இவர் மாறிடுவார்னு நினைக்கிறேன் கடைசியில் அப்படி தான் மாறி இருப்பார் எனக்கு சைக்கிளுக்கு கொடுக்குறாங்க ஸோ எனக்கு ரொம்ப முக்கியமான படம் ஒரு கோரிக்கையாகவே நான் வைக்கிறேன் இந்த படத்தை நீங்கள் எல்லாரும் கொண்டு போய் சேருங்க அப்படின்னு சேர்த்துருவீங்க அது உங்கள் கடமையாக எடுத்துக்கிங்கன்னு நம்புகிறேன் ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச் எல்லோருக்கும் இந்த மூவி வந்து பண்ணதில் என் பேர் சாய் கணேஷ் இந்த மூவி வந்து பண்ணதில் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் எல்லாருமே ஃபஸ்ட்டு இந்த மூவியோட எங்களுக்கு இது எப்படி வாய்ப்பு கிடச்சிதுன்னா கலைத்தாய் அறக்கட்டையில் தான் ஃபஸ்ட் நான் தேங்க் பண்ணும் அங்கே இருக்க சிலம்பம்லாம் நாங்கள் கற்றுக்கிட்டுருக்கோம் அது இல்லைன்னா இங்கே யாராலையும் எங்களால் இந்த மூவியில் ஆக்ட் பண்ண சான்ஸ் கிடைச்சிருக்காது நெக்ஸ்ட்டு கமலகண்ணன் சாருக்கு தேங்க் பண்ணுறேன் எல்லாருமே தேங்க் பண்ணிட்டுருக்கோம் நந்தகுமார் சார் அவர் தான் எங்களுக்கு ஆக்டிங் சொல்லி கொடுத்தாரு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டு ஃபிஃப்டி டேஸ்க்குள்ளே அவர் தான் சொல்லிக் கொடுத்தாரு அவர் ஆக்ட் சொல்லி கொடுக்கலன்னா அந்த ஆக்டிங் வந்திருக்காது அப்புறம் இந்த ஹோல் டீம் கூட எப்போ இந்த டே வரும்ட்டு ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் இன்றைக்கி வந்திருக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் இதே மாதிரியே அடிக்கடி ஹாப்பியாக இருக்கணும்னு தேங்க் பண்ணிக்கலாம் அனைவருக்கும் வணக்கம் என் பேர் ரத்தீஷ் இந்த படத்தில் என் பேர் வந்து அங்குராஜ் எனக்கு இந்த வாய்ப்பு எப்படி கிடச்சுனா கலைத்தாய் மூலியமாக கிடச்சிச்சு நான் நாலு வருஷமாக சிலம்பத்துக்கு போய்ட்டுருக்கேன் அப்புறம் நடிக்கிறதுக்கு வந்து எனக்கு நந்தகுமார் மாஸ்டர் தான் சொல்லி கொடுத்தாரு ஒரு எழுபத்தஞ்சு பேர்த்து நாங்கள் அஞ்சு பேர் தேர்வாயி இந்த படத்துக்கான வாய்ப்பு எங்களுக்கு கிடச்சிச்சு இந்த படத்துக்கு வாய்ப்பு கொடுத்தது கமலக்கண்ணன் சாருக்கு ரொம்ப நன்றி சொல்கிறோம் நன்றி சூப்பர் அடுத்து அனைவருக்கும் மாலை வணக்கம் என் பேர் ராகவன் இந்த கலைதான் இறக்கட்டிலேங்கிறது எனக்கு கிடைக்கலைன்னா இந்த வாய்ப்பே எனக்கு கிடச்சிருக்காது இந்த பட வாய்ப்புங்கிறது நாங்கள் நூறு பேர்த்துக்கிட்டே இருந்தோம் அந்த நூறு பேர்த்துலேருந்து அஞ்சு பேர்த்து செலக்ட் பண்ணுறது பெரிய விஷயம் எங்கள் வீட்டில் சொன்னாங்க அதே தான் இந்த நாங்கள் ஒவ்வொரு கிளாஸும் அந்த நடிக்கிற கிளாஸ்ன்னு சொன்னாங்க ஒவ்வொரு கிளாஸாக வச்சாங்க அந்த கிளாஸில் ஒவ்வொரு கிளாஸ் கூடவே நான் தவறாமல் நான் போயிட்டு இருந்தேன் அந்த அந்த மூலயமா தான் எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிது இந்த வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் ரொம்ப தேங்க்யூ என் பேர் சந்தோஷ் என் படத்தில் வந்து என் பேர் மாரியப்பன் இந்த வாய்ப்பு எப்படி எனக்கு கிடச்சிச்சுன்னா கலத்த இறக்கட்டளை மூலயமா தான் இவங்க சொன்ன மாதிரி தான் நூறு இருந்து அஞ்சு பேர்த்து தேர்வு செய்யறது ரொம்ப இது கஷ்டம்தான் அப்படியும் நாங்கள் தேர்வு செஞ்சு இப்படி நடிக்க சொல்லி கொடுத்த நந்தகுமார் மாஸ்டருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் அடுத்து செலக்ட் பண்ணி எங்களுக்கு படத்தில் நடிக்க வச்ச இது கமலக்கண்ணன் சாருக்கும் நல்ல வாய்ப்பு சரி எனக்கு பேச்சு வாய்ப்பு கொடுத்துருக்கேன் நீ நன்றி சொல்லிக்கிறேன் இது இத்தனை இதுக்கு முன்னாடி என்னால் பேச முடியல பெரிய இது ஸ்க்ரீன் முன்னாடி ஐயா ஐயோ எனக்கு பேச்சே வரல இது இந்த படத்தை இது எல்லாத்துக்கும் முன் எல்லாத்துக்கும் முன்னிலையும் நிறுத்தணும்னு உங்கக்கிட்ட கேட்டுக்கிறேன் சூப்பர் சூப்பர் என் பேர் ஞானசேதார் நான் வந்து ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறேன் இப்போ பத்தாவது போகிறேன் இப்போ வந்து இந்த படம் வந்து வாய்ப்பு கிடைச்சி கலைத்தாயின் மூலமாக அப்புறமேட்டு வந்து நந்தகுமார் சார் தான் இந்த மாதிரி ட்ரைனிங் கொடுத்தாங்க அப்புறமேட்டு கமலா கண்ணன் டைரக்டர் சார் தான் படத்துக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க சூப்பர் சூப்பர்